அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தொடர் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதத்திலேயே நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக அதிகரித்ததை பார்த்தோம். இந்த மாதத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரம் மிக குறைவு தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக உயர வாய்ப்புகள் இருக்கு. இந்த பகுதிகளுக்கு மழையினுடைய தீவிரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மார்ச் 10 தேதிக்கு பிறகு சில இடங்களில் லேசான மழை கிடைக்க வாய்ப்பு. மார்ச் மாத இறுதியில் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பதிவாகும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. கனமழை பொறுத்தவரை எந்த தேதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா மார்ச் 10லிருந்து 15க்குள்ளாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில் நமக்கு பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இதை குறித்து நம்ம பலவும் சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த தேதிகளில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் எல்லாமே கடலோர பகுதிகள் முதற்கொண்டு நமக்கு மழையினுடைய தீவிரம், அதாவது மார்ச் 10லிருந்து 15க்குள்ளாக நல்ல ஒரு கனமழையானது சில இடங்களில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதை தொடர்ந்து மற்ற மாவட்டங்கள் வட தமிழக உள் மாவட்டத்தில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னா இங்கே நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. வெயிலுடைய தாக்கம் தான் மேலும் அதிகரிக்க போகுது. கடந்த பிப்ரவரியில நமக்கு 38.5 வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை வந்து ஈரோடு மாவட்டத்தில் பதிவாகியிருக்கு. இந்த மார்ச் மாதத்துல அதிகபட்சமாக 40 டிகிரி செல்சியஸ் வரை, அதாவது 39.5 டிகிரி செல்சியஸ் கிட்டத்தட்ட அது வரைக்குமே நமக்கு வெப்பம் பொறுத்தவரை இந்த மாதத்துல உறுதியாக பதிவாகும். அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் உங்களுக்கு மழை தீவிரமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிப்புகளில் கொடுக்கப்படும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு நம்ம வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும், அதாவது தென்மேற்கு பருவமழை மே இறுதியில நமக்கு வந்து தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த தென்மேற்கு பருவமழை எப்போ தொடங்குதோ அதுக்கப்புறமா தான் நமக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களிலும் மழை பொழிவுகளை அதிகமாக எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் பகுதியான மழை பொழிவுகளே தமிழ்நாட்டில் இருக்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.